dharmasthala விவகாரத்தையே புரட்டி போடுறது மாதிரியான, அதோட மர்மத்தை இன்னும் அதிகரிக்கிறது மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. பல பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதாகவும் அந்த பிணங்களை தான் புதைத்ததாகவும் சொன்ன அந்த மர்ம நபர் அந்த வாக்குமூலத்தை பொய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அனன்யா பாட் அவரோட தாய் தர்மஸ்தலாவில தன்னோட மகள் காணாம போனதா சொல்லப்பட்ட அந்த புகாரும் பொய் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இதோட இதுவரைக்கும் பாஜகவை சேர்ந்த ஒரு முக்கிய நபர் தான் இந்த சம்பவத்தோட பின்னணியில இருக்கிறதா நம்ம நினைச்சிட்டு வந்தோம். ஆனா காங்கிரஸை சேர்ந்த ஒரு எம்பி தான் இதோட பின்னணியில இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. விரிவா பார்க்கலாம். I Tamil நேயர்களுக்காக நான் இசை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
1995ல இருந்து 2014 வரைக்கும் ஒரு 19 ஆண்டுகளா பல பெண்கள் வந்து dharmasthala மஞ்சுநாதர் கோயிலோட வளாகத்துல கொல்லப்பட்டதாகவும் அந்த பிணங்களை வந்து தான் புதைத்ததாகவும் ஒரு மர்ம நபர் கடந்த ஜூன் மாதம் புகார் அளித்திருந்தாரு. அதோட அடிப்படையில கர்நாடக அரசு SIT சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணையும் மேற்கொண்டு வந்தாங்க. அந்த மர்ம நபர் அடையாளம் காட்டப்பட்ட 17 இடங்கள்ல இதுவரைக்கும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த இடங்கள்ல இருந்து இதுவரைக்கும் 175 எலும்புகளும் ஒரு சிகப்பு நிற புடவையும் ஒரு ஜாக்கெட்டும் அதே மாதிரியான டெபிட் கார்டு, பேன் கார்டுகள் மட்டும்தான் கிடைச்சிருந்தது. பெருசா எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கல. இதனால அந்த மர்ம நபர்கிட்ட SIT குழு மறுபடியும் ஒரு விசாரணை வச்சிருக்காங்க. அந்த விசாரணையில தான் கொடுத்த வாக்குமூலம் பொய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, பல பெண்கள் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாகவும் ஆசிட் ஊத்தி கொல்லப்பட்டதாகவும் சிறுமிகள் எல்லாமே கொல்லப்பட்டதாகவும் அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருப்பாரு. அந்த வாக்குமூலம் பொய் அப்படின்னு இப்போ SIT குழு கிட்ட அந்த மர்ம நபர் தெரிவிச்சிருக்காரு. இதன் காரணமா பொய் புகார் கொடுத்ததற்காக அந்த மர்ம நபர் கைதும் செய்யப்பட்டிருக்காரு. அவரோட பேரு சின்னையா அப்படிங்கிறதோ அவரோட புகைப்படமும் இப்போ வெளியாகி இருக்கு. 2014 இந்த வேலையை விட்டு போனதுக்கு அப்புறமா தான் சென்னையில இருந்ததாகவும் சென்னையில ஒரு மர்ம கும்பல் அவரை மிரட்டி இப்படி புகார் அளிக்க வைத்ததாகவும் அவர் வந்து SIT குழு கிட்ட சொல்லியிருக்காரு. அதோட புகார் கொடுக்கும் போது அவர் கொண்டு வந்த அந்த எவிடன்ஸ்க்காக கொண்டு வந்த அந்த மண்டை ஓடுகளும் கூட போலியானது அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. தன் பொய் வாக்குமூலம் கொடுத்ததா பல்டி அடிச்சதுனால இந்த dharmasthala விவகாரத்துல பயங்கர ட்விஸ்ட் ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளித்த அனன்யா பாட்டோட தாயார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சொத்து வழக்கு காரணமாகத்தான் இந்த தர்மஸ்தலாவில தன்னோட மகள் காணாம போனதா பொய் செய்தி கொடுத்ததாகவும் ஒரு பரபரப்பான ஒரு வாக்குமூலத்தையும் கொடுத்திருக்காங்க. இதனால மர்ம நபர் யாரு அப்படின்னு கேட்டுட்டு இருந்த இந்த நேரத்துல அந்த மர்ம கும்பல் யாரு அப்படிங்கிற மாதிரியான கேள்வி நமக்கு வருது. இந்த நிலையில பாஜகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஜனார்த்தன ரெட்டி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு செய்தியாளர்களுக்கு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த dharmasthala விவகாரத்தோட பின்னணியில திருவள்ளூர் காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அந்த சசிகாந்த் செந்திலுக்கும் மர்ம நபர் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த சின்னையாவுக்குமே தொடர்பு இருக்கிறதாகவும் அதற்கான ஆதாரங்கள் வந்து தன்கிட்ட இருக்கிறதாகவும் அவர் செய்தியாளர்கிட்ட சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த 2014 dharmasthala மஞ்சுநாதர் கோயில்ல வேலை செய்துட்டு வந்த அந்த தூய்மை பணியாளர் அந்த வேலையை விட்டுட்டு சென்னைக்கு போனதாகவும் சென்னையில இந்த காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் அவர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக தான் இந்த புகார் அவரை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம SIT குழு, சிறப்பு புலனாய்வு குழு இந்த ஒரு விவகாரத்தை விசாரணை செய்யணும் அப்படின்னு அழுத்தம் கொடுத்ததுல இந்த காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்திலும் ஒரு குறிப்பிட்ட நபர். அது மட்டும் இல்லாம SIT, இந்த சிறப்பு புலனாய்வு குழு இந்த விவகாரத்தை ஒழுங்கா விசாரிக்க மாட்டாங்க அப்படின்னும் இதை சிபிஐ கிட்டயோ இல்ல NIA கிட்டயோ விசாரணைக்கு கொடுக்க உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னும் பாஜக முன்னாள் அமைச்சர் ஜனார்த்தன ரெட்டி இப்போ வந்து கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த SIT குழு இந்த விசாரணையை ஒழுங்கா விசாரிக்க மாட்டாங்க அப்படின்னும் சிபிஐ கிட்டயோ இல்ல NIA கிட்டயோ இந்த விசாரணையை ஒப்படைக்க உத்தரவு வழங்கணும் அப்படின்னும் அந்த பாஜக முன்னாள் அமைச்சர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இத மாநில விசாரணையில இருந்து மத்திய விசாரணைக்கு மாத்தணும் அப்படின்னு பாஜக முன்னாள் அமைச்சர் கேட்டிருக்காரு. இந்த விஷயம் எதை ஞாபகப்படுத்துது அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே பாஜகவை சேர்ந்த எம்பி ஒருத்தர் சந்தோஷ்குமார் அப்படிங்கிற எம்பி அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. அந்த கடிதத்துல இதே மாதிரி மாநில விசாரணையில இருந்து மத்திய விசாரணைக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்ததும் இப்போ நம்ம குறிப்பிட வேண்டியது. இதுக்கு காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்திலும் பதிலளிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, காழ்ப்புணர்ச்சி காரணமா தான் இந்த ஒரு குற்றச்சாட்டை தன் மேல சுமத்திருக்கிறதாகவும் காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சசிகாந்த் செந்தில் எம்பி அவர்கள் 2009 2012 இந்த காலகட்டத்துல கர்நாடகா மாநிலம் பல்லாரி பகுதியில உதவி ஆட்சியரா பணிபுரிந்திருக்காரு. அந்த மாவட்டம் தான் இவர் மேல குற்றச்சாட்டு செய்யப்பட்ட அந்த பாஜகவோட முன்னாள் அமைச்சர் ஜனார்த்தன ரெட்டியோட சொந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பார்க்கும்போது ரெண்டு பேத்துக்கும் உள்ள ஒரு பகை காரணமா மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அது மட்டும் இல்லாம இந்த மர்ம நபர் சின்னையாவையும் அனன்யா பாட்டோட தாயாரையும் தவிர்த்து நிறைய பேர் இந்த வழக்குல வந்து புகார் அளிச்சிருக்காங்க. அந்த பகுதியை சேர்ந்த மக்களுமே இது தொடர்பான புகார்களை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமூக ஆர்வலர் ஜெயந்தி அப்படிங்கிறவருமே இது தொடர்பான ஒரு புகாரை கொடுத்திருந்தாரு. இதை வந்து ஒரு சிறுமியை வந்து அவங்க எரிச்சதை தன் கண்ணால பார்த்ததாகவும் அவர் வந்து சாட்சி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த காவல் நிலையத்துல வந்து அது தொடர்பான செய்திகள், அந்த ஆதாரங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டதாகவும் இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது. இப்போ இந்த மர்ம நபரும் அந்த அனன்யா பாட்டோட தாயுமே பொய்யான புகார் கொடுத்திருக்காங்க அப்படின்னா இந்த சமூக ஆர்வலர் அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பொய்யான புகார் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வழக்கு மூலமா தான் இதுக்கு முன்னாடியே முடிக்காம பல வருஷம் முடிக்காம இருந்த அந்த அனன்யா பாட்டும் சரி, சௌஜன்யாவும் சரி, இன்னும் பல பெண்களோட வழக்குகளுமே இப்போ மறுபடியும் திறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வழக்குகளுக்கு இப்போ மறுபடியும் தீர்வு கிடைக்காமயே போயிருமா அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ள வருது. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு மூலமா தான் அனன்யா பாட்டுல இருந்து சௌஜன்யா வழக்கு வரைக்குமே மறுபடியும் திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த வழக்கு எல்லாமே போய் அப்படின்னு சொல்லும் போது அவங்களோட வழக்கோட தீர்ப்புமே இப்ப கிடைக்காதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அது மட்டும் இல்லாம இந்த dharmasthala விவகாரத்தோட மர்மம் இன்னும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.